வணக்கம். இன்று நாம் புதன் கிரகத்தை பற்றி பார்ப்போம். மாமாவை குறிக்கும் கிரகம். சூரியனை 3.6 கோடி மைல் தூரத்தில் 88 நாளில் சுற்றும் சிறிய வேகமான கிரகம். வளிமண்டலம் இல்லாததால் ஒரு பக்கம் எப்போதும் மிக அதிக வெப்பம் 360 டிகிரி செல்சியஸ் வரை, மறுபக்கம் கடும் குளிராகவும் இருக்கும். சூரிய முனைவுகளில் கருமையான வட்டமாக தெரியும். சூரியனிலிருந்து 28 டிகிரிக்கு மேல் நகராது. புராணங்களில் புதன் மேலை நாட்டு முறைப்படி ஹெர்மீஸ், தோத் ஆகியோர்களை குறிகாட்டி வேகம், அறிவு, இருமை, வாணிபம், வாக்குத்திறன் ஆகியவற்றின் அடையாளமாகவும், இந்துக்களில் விஷ்ணு அவதாரங்கள், அதர்வ வேதம், ஷரத் ருது ஆகியவற்றுடன் தொடர்புடையது. ஜோதிடத்தில் புதன் நடுநிலை, தன்னை சார்ந்த கிரகத்தின் குணத்தை பிரதிபலிப்பவர். சுபகிரகத்துடன் சேர்ந்தால் சுபம், பாபத்துடன் சேர்ந்தால் பாபம் ஆகிய தன்மைகளை கொண்டது புதன். மிதுனம் கன்னி ராசிகளின் அதிபதி, கன்னியில் உச்சம், மீனத்தில் நீச்சம். அறிவு, பேச்சு, நரம்பு மண்டலம், கல்வி, குறுகிய பயணம் ஆகியவற்றை கொண்டது. நல்ல நிலையில் புத்திசாலித்தனம், நயம், பல்துறை திறனும், பாதிக்கப்பட்டால் சூழ்ச்சி, நிலையற்ற தன்மை, மனம் மாறுதல் ஆகியவையும் ஏற்படும். சூரியனுடன் சேர்ந்தோ பார்த்தோ இருந்தால் தன்னம்பிக்கை, செயல்திறனும், சந்திரனுடன் நயம், கற்பனை, அதே சமயத்தில் பாதிப்பு ஏற்பட்டால் கவலை, செவ்வாயுடன் உற்சாகம், திறமை, பாதிப்பு ஏற்படின் சீற்றம், குருவுடன் ஞானம், நம்பிக்கை, பாதிப்பு ஏற்பட்டால் தவறான தீர்மானம், சுக்கிரன் கவர்ச்சி, கலை, பாதிப்பு ஏற்படின் நிலையின்மை, சனி நிலைத்தன்மை, பாதிப்பு ஏற்பட்டால் தாமதம். அடையாளங்கள்: எண் 5, பச்சை நிறம், வடதிசை, புதனறி, மாற்றம், ஏற்புத்திறன் ஆகியவற்றை குறிக்கிறான். ஆனால் கட்டுப்பாடின்றி இருந்தால் மனம் மாறுபாட்டையும் தருவான். புதனின் அடையாளங்களாவன: இதன் எண் 5, நிறம் பச்சை, திசை வடக்கு. அறிவு, மாற்றம், ஏற்புத்துடன் ஆகியவற்றை குறிப்பவர். ஆனால் கட்டுப்பாடின்றி இருந்தால் மனம் மாறுபாட்டையும் தரும். இத்துடன் புதனை பற்றிய விவரங்களை முடித்துக் கொள்வோம். மீண்டும் குரு பற்றிய விவரத்துடன் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.